எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த பார்ட் செவன் வாயு புத்திரனின் மகிமைகள், அதாவது சுந்தரனின் சாகசங்கள், இதை பற்றி நம்ம இப்போ ஏழாவது பாட்டை இதில் பார்க்கலாம். இது சுந்தரகாண்ட கதை. பட் இது வந்து ஒரு கதையாக நான் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். அதனால் இந்த கதையை கேட்க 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 கட்டாயம் நான் ஒவ்வொருத்தருடைய இல்லங்களிலும் நல்ல அறிகுறி தென்படும், நல்ல மங்களமான காரியங்கள் நடக்கும். இதை அனுபவபூர்வமாக உணர்ந்து தான் உங்களுக்கு இதை நான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நீங்களும் இதை கேட்கணும். எப்போ நேரம் இருக்கோ அப்போ கட்டாயம் கேளுங்க. எல்லாராலையும் படிக்க முடியாது இந்த காலகட்டங்களில், கண்ணு தெரியலை, இல்லை டைம் இருக்காது, இல்லை வேலைக்கு போயிட்டுருக்கா அந்த மாதிரி. பட் இந்த ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒரு கதையை நம்மளால் கேட்க முடியும். அதனால கொஞ்சம் கேளுங்க, மற்றவாளுக்கும் சொல்லுங்கள். யாரெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்களோ, டென்ஷனில் இருக்கீங்களோ, பிரச்சனையில் இருக்கீங்களோ அவெல்லாம் முக்கியமாக இதை கேட்கணும். இதை கேட்கறதால நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல நல்லது கட்டாயம் நடக்கும். நீங்களே மெசேஜ் பண்ணுவீங்க எனக்கு. ஓகே, இப்போ நம்ம கதையை தொடரலாம். இப்போ பகுதி ஏழில் இருக்கும். சம்பாதி பறந்து சென்ற வெகு நேரத்து வெகு நேரத்திற்கு பிறகும் வானர வீரர்கள் தங்களுக்குள் ராமநாம மகிமையை பேசி பேசி பரவசப்பட்டு கொண்டிருந்தனர். ஜாம்பவான் தான் அவர்கள் அனைவருக்கும் நடக்க வேண்டிய காரியத்தை நினைவூட்டினான். சம்பாதி சொன்னதை வச்சு பார்க்கும் பொழுது கடலை தாண்டி இருக்கிற ராவணனோட இடத்துல தான் சீத்தை இருக்கான்றது தெளிவாயிடுத்து. இப்ப நாம அடுத்து என்ன செய்யணும்னு யோசிக்க வேணாமா? வானர வீரர்கள் தமது பிரமிப்பிலிருந்து ஒருவாறு மீண்டனர். ஆ ஆ ஆமா ஆமா ஆமா, சம்பாதியால சீதா மாதா இருக்கிற இடம் இப்ப நமக்கெல்லாம் உறுதியா தெரிஞ்செடுத்து. அந்த ராவணனோட பட்டணத்துக்கு யாராவது ஒருத்தரை மட்டும் ஒளிஞ்சு மறைஞ்சு போய் பார்த்துட்டு வரும்படி சம்பாதி சொல்லி இருக்கிறான். நம்மள யார் போக தயாரா இருக்கா? சுயநினைவுக்கு வந்தவர்களாய் தமக்குள் ஆராய முற்பட்டார்கள். முதலில் நீலன் தான் வாய் திறந்தான். கடலை தாண்டி போற அளவுக்கெல்லாம் எனக்கு திறமை இல்லை. வெளிப்படையாக அவன் ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து பலத்தில் சிறந்த பல வானர வீரர்களும் அதே ரீதியில் தங்கள் இயலாமையை சொல்லிக் கொண்டனர். இப்பொழுது அங்கதன் தனது திறமையை எடுத்து எம்பினான். ஒரு மாதிரி சமாளிச்சு கடலை தாண்டி அந்த பக்கம் நான் போயிடுவேன், ஆனால் திரும்பி வரத்துக்கு எனக்கு தெம்பு இருக்காது. அங்கதனை மிகவும் பலசாலியாக அறிந்த வானர வீரர்களுக்கு அங்கதன் கூறியது மிகுந்த வியப்பை தந்தது.
அடுத்ததாக ஜாம்பவான் வாய்த்திருந்தான். உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே நன்னா தெரியும், எனக்கு உடம்புல வலிமை கிடையாது. அதனால் எனக்கு இந்த காரியம் அசாத்தியம்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்படி தன் பங்கிற்கு ஜாம்பவானும் தனது இயலாமையை சொல்லிக்கொண்ட பின் அங்கே சிறிது நேரத்திற்கு பலத்த மௌனம் நிலவியது. அந்த கரையில் சீதா மாதா இருக்கா, இந்த கரையில நாம இத்தனை பேரும் இருக்கோம். இருந்தாலும் நம்மள ஒருத்தரால கூட சீதா மாதாவை நேரில் சந்திக்க முடியாதுன்னு சொன்னா அது நமக்கெல்லாம் அவமானம் இல்லையா? இதுக்கு ஒரு வழியே இல்லையா? அங்கதன் அங்கலாய்த்தான். தீவிரமாக இதுக்கு ஒரு மார்க்கம் கண்டறிய அவரவரும் சிந்தனையில் மூழ்கி போயினர். ஒவ்வொரு நொடியும் ஒரு யுகமாக கழிந்து கொண்டிருந்தது. கவலையில் ஆழ்ந்திருந்த அங்கதனை பார்த்தான் ஜாம்பவான். ஹே அங்கதா, எனக்கு ஒரு யோசனை தோன்றது. அதுதான் சரி வரும்னு என் மனசுல படுறது. நம்ம வானரப்படையில நம்ம எல்லாரையும் விட பலசாலியா இருக்கிறது அந்த வாயுபுத்திரன் தானே. அவனோட பலத்தால தான் நாம எல்லாரும் அந்த பயங்கரமான குகையிலிருந்து வெளியில வந்தோங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அத்தோட இல்லாம இந்த ராம காரியத்துல முதல்ல இருந்தே அவனுடைய பங்கு தான் அதிகமா இருக்குங்கிறதும் நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அவனோட புத்திசாலிமா புத்திசாலித்தனமான பேச்சு தான் நமக்கு ராம சம்பந்தத்தையே ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. சமயோசித புத்தி, சாமர்த்தியம் எல்லாம் நம்ம எல்லாரையும் விட அவனுக்கு அதிகங்கன்றது ஒப்புக்க வேண்டிய ஒன்று தான். அதனால எனக்கு என்னமோ இந்த காரியத்தை அவன் ஒத்தனால தான் செஞ்சு முடிக்க முடியுன்றது தோன்றது. இதில் உங்கள் எல்லோருடைய அபிப்பிராயம் என்னன்னு சொல்லுங்கோ. அனுமன் ஒருவன் மட்டும் அமைதி காக்க அங்கதன் உட்பட அனைத்து வானர வீரர்களும் கரகோஷம் செய்து ஜாம்பவானின் இந்த பேச்சை வரவேற்றனர். ஆனால் வானரர்களின் அந்த உற்சாகம் அனுமனை கொஞ்சமும் பாதிக்கவே இல்லை. அப்பாவியாய் தம் பலம் அறியாதவனாய் அவர்களிடையே மிக சிறந்த சாதாரண வியக்தி போல, சாதாரண ஒரு ஒரு குரங்கினம் போல அவன் அமர்ந்திருந்தான். ஹே வாயுபுத்ரா, நாங்கெல்லாம் பேசுறது உனக்கு புரியறதா இல்லையா? தன்னை பார்த்து வினவிய ஜாம்பவானை கரம் குவித்து வணங்கினான் அனுமன். நீங்கெல்லாம் இத்தனை நாழியா பேசிட்டு இருந்ததை நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனா இந்த காரியம் என்னால முடியுமான்றது எனக்கே தெரியல. உடல் பலம், மனோபலம், தைரியம், அறிவு, சாமர்த்தியம் எல்லாம் இருந்தா தான் இந்த காரியத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கும். இத்தனையும் என்கிட்ட இருக்கான்னு நான் யோசிச்சுட்டே இருக்கேன். அதுக்கு ஒரு பதில் கிடைக்காததால தான் உங்கள் பேச்சில் என்னால் கலந்துக்க முடியலை.
இவ்வளோ பெரிய காரியத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான திறமை என்கிட்ட இருக்குன்னு நிஜமாவே நீங்கள்லாம் நம்புறீங்களா? எதிர்கேள்வி கேட்ட வாயு புத்திரனை வாஞ்சையோடு நோக்கினான் ஜாம்பவான். ஆஞ்சநேயா, உனக்கா திறமை இல்லை, உனக்கா இந்த காரியத்தை முடிக்கிறதுக்கான சாமர்த்தியம் இல்லைன்னு நினைக்கிற? உன்னோட பலமும் பெருமையும் உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா ஒன்று நன்னா தெரிஞ்சுக்கோ, எனக்கு உன்னுடைய மகிமை தெரியாம இருக்குமா? சின்ன குழந்தையா இருக்கிறச்சவே சூரியனை பிடிக்கிறவன் கிளம்பினவன் தானே நீ. இந்திரனோட வஜ்ராயுத்தோட பலத்தையும் தாங்கினவனைத்தானே நீ. யாருடைய ஒப்பிட முடியாத அளவுக்கு பலம் உள்ளவனாச்சு நீ. நீ நினைச்சா எதுவும் செய்ய முடியும்னு எனக்கு தெரியும் வாயுபுத்ரா. உனக்கு யார் யார் என்னென்ன வரம் கொடுத்துருக்கான்னு வரிசையா சொல்றேன், கேட்டுக்கோ. பிரம்மா உனக்கு மரணமே கூடாது கிடையாதுன்னு வரம் கொடுத்துருக்கிறார். இதான் நம்பர் ஒன். அப்புறம் ரெண்டாவது, அதோட நீ உன்னோட விருப்பப்படி எந்த வடிவம் வேணாலும் எடுத்துக்க முடியும்னு சொல்லியிருக்கிறார் அந்த பிரம்மா. சிவபெருமான் தன்னுடைய அஸ்திரங்களால் உனக்கு எந்த சேதாரமும் நேராதுன்னு சொல்லியிருக்கிறார். சூரிய பகவான் தன்னுடைய தேஜஸ்ல நூறுல ஒரு பங்கை உனக்கு கொடுத்து அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். அதுவும் இல்லாம அவர் மூலமா தான் நீ எல்லா சாஸ்திரத்தையும் அறிவையும் அடைஞ்சிருக்க. வருண பகவான் உனக்கு காற்று, நீர் இது ரெண்டாலையும் எந்த கஷ்டமும் நேராதுன்னு வரம் கொடுத்திருக்கிறார் வருண பகவான். யமதர்மன் தன் பங்குக்கு உனக்கு யம தண்டத்தாலேயோ நோய்களாலேயோ எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு அவன் வரம் கொடுத்துட்டான். குபேரன் நீ எந்த யுத்தத்திலையும் சோர்வே அடைய மாட்டேன்னு வரம் கொடுத்துருக்கான். விஸ்வகர்மா தான் இதுவரை செஞ்ச ஆயுதங்களாலேயோ இனிமேல் செய்ய போற ஆயுதங்களாலேயோ உனக்கு பாதிப்பு இருக்காதுன்னு அவரும் சொல்லிட்டார் விஸ்வகர்மாவும். எல்லா தேவர்களும் சேர்ந்து உனக்கு யார்கிட்டையும் பயமோ யுத்தத்தில தோல்வியோ கிடையாதுன்னு வரம் கொடுத்திருக்கா. அத்தோடு இல்லாம வாயு புத்திரனான நீ நினைச்ச இடத்துக்கு நினைச்ச வேகத்துல செல்ல முடியும்னு உனக்கு அவளா அனுகிரகம் பண்ணியிருக்கா. இவ்வளோ வரங்களும் உனக்கு இருக்கிறது உனக்கு மறந்து போச்சானுமா? அதுக்கு உன்னோட சாபந்தான் காரணம். சின்ன வயசுல முனிவர்கள்லாம் காட்டுல யாகம் பண்ணச்ச நீ அவளுக்கு இடைஞ்சலா அசாத்திய குறும்பு பண்ணிட்டே இருந்த. அதை தாங்காம உன்னோட பலம் உனக்கு தெரியாம போகட்டும் அப்படின்னு அந்த முனிவர்களெல்லாம் உனக்கு சாபம் கொடுத்துட்டா. அதுதான் நீ இப்படி ஒண்ணுமே அறியாம உக்காந்துட்டு இருக்கியோன்னு நான் நினைக்கிறேன். நல்ல வேளை யாராவது உனக்கு உன் பலத்தை ஞாபகப்படுத்தினா உனக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்துடும்னு அவ கொடுத்த சாபத்துக்கு அவளே ஒரு பிராயச்சித்தமும் கொடுத்துட்டான். அதனால் இப்போ நான் ஞாபகப்படுத்தினதால உனக்கு உன்னை பற்றின எல்லா விஷயமும் நினைவுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேலும் தாமதம் செய்யாம இந்த ராம காரியத்தை நாம நல்லபடியா முடிப்பேன்னு உறுதி எடுத்துட்டு சீக்கிரமா நீ இந்த காரியத்துல இறங்க ஆஞ்சநேயா. ஜாம்பவானின் இந்த மிக நீண்ட பேச்சு அனுமனுக்குள் ஒரு பெரிய ரசாயன மாற்றத்தையே உண்டாக்கியது. இத்தனை நேரமாய் அமைதியாக உட்கார்ந்திருந்த அனுமன் தனது உடலை ஆதியோடு அந்தமாய் ஒரு முறை வேகமாக சிலுப்பிக் கொண்டான். அழுந்த பூமியில் கால் பதித்தவன் கம்பீரமாய் எழுந்து நின்றான். ராம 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 ராம் ராம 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 ராம. இப்படியே ராமநாமத்தை சொல்லிக்கொண்டு அவன் தன்னுடைய செயலை செய்ய போகிறான். அடுத்த பகுதியில் நாம் அதை காண்போம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருக்கும் நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.